ஒற்ற கொலையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
களையப் போகிறது ஒன்றிய பாஜக அரசு. இதுதான் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக். நல்லா தானே போய்கிட்டு இருக்கு பாஜக அரசு. அழகா வந்து கூட்டணியெல்லாம் அமைச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம், நிதிஷ்குமார் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு மோடி இடையில வந்து ஏதோ ஒன்றை பண்ணி இந்த ஆட்சியை தக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்முனை போட இந்த ஆட்சியை எப்படியோ ஒரு வாக்கில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமத்தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்திய அளவில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த நிகழ்வை இன்னும் கூடிய விரைவில் ஏற்படுத்த போவதாக பல்வேறு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்னடா சொல்ற, இப்படி ஒரு ஷாக்கிங் நியூஸை, ஒரு பிரேக்கிங் நியூஸை இவ்வளவு சர்வசாதாரணமா தூக்கி போடுற, இல்ல இவனுக்கு ஏதாச்சும் ஆயிருச்சா, இல்ல ஏதாச்சும் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்களில் பல பேர் நினைக்கலாம். ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றையும் நீங்க ரொம்ப ஆழமா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நான் ஏன் இதை சொல்றேன், எதனால இப்படி சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். இந்த வீடியோவை முழுக்க மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசா தெரியும். இது வரைக்கும் நம்ம டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக டிஸ்டாக் சேனலுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு வாரமாக இந்தியாவையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஓட் சோரி அப்படின்னு சொல்லிட்டு மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த விடயம் அப்படிங்கிறது இந்திய அளவில் மிகப்பெரிய அதிர்வலையை கிளப்பியிருக்கிறது. என்ன அப்படின்னா, மகாதேவ்புரா அப்படிங்கிற ஒரு தொகுதியில பாஜக அடிஷ்னலாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களை வந்து பொய்யாக பட்டியலில் உள்ள சேர்த்து அதன் மூலயமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த விடயம் இந்தியா முழுக்க பரவி ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய மாநிலங்களிலும் தங்களுடைய இடங்களிலும் இது மாதிரியான விடயங்கள் நடந்திருக்க கூடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு ஒருத்தர் பின் ஒருத்தராக வாக்காளர் பட்டியலை எடுத்து செக் பண்ணுகிற போது பல்வேறு உண்மைகள் வெளியே தெரிய வருகிறது. இல்லாத ஒருத்தருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஐடியை கிரியேட் பண்ணி அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலை வந்து ஆட் பண்றது. அதே போல ஒரே ஒரு நபருக்கு இரண்டு இடங்கள்ல அல்லது மூன்று இடங்கள்ல வாக்காளர் பட்டியலை வந்து சேர்த்துறது. அது மட்டும் இல்ல, பொய்யான பேரு, பொய்யான போட்டோ, பொய்யான அப்பா பேரு, பொய்யான அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு பொய்யாக இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி அதுவும் ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங்கை ஏற்படுத்தியது. இப்படி தொடர்ச்சியாக கடந்த நான்கு நாளாவே இதுதான் வந்து நேஷனல் லெவலில் ஒரு பெரிய விஷயமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதைய எதிர்த்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி எம்பிகள் எதிர்க்கட்சி எம்பிகளை எல்லாம் கூட்டிட்டு ஒரு பேரணி போனாரு, அவரை கைது பண்ணாங்க. தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இப்போ இதுதான் வந்து இந்த ஆட்சி கலையிறதுக்கான காரணமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது மட்டுமே காரணம்னு சொல்லிட முடியாது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, திரு ரேவந்த் ரெட்டி, அதாவது தெலுங்கானாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ரேவந்த் ரெட்டியின் மூலமாக சந்திரபாபு நாயுடு ராகுல் காந்தி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை எப்போது வேணுமானாலும் வெற்றி பெறலாம். வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா சந்திரபாபு நாயுடு பாஜகவிற்கு தான் கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை ரிவர்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பெருமளவில் இருக்கிறது. அப்படி ரிவர்ஸ் வாங்கி அவர் நேரடியாக இந்தியா கூட்டணியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் பெருமளவில் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்னடா சொல்ற, இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பாஜக தான் வந்து இன்னைக்கு ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் வந்து அள்ளி கொட்டி இருக்குதே, ஒரு பட்ஜெட்டையே வந்து ஆந்திராவுக்கான பட்ஜெட்டாகவும் பீகாருக்கான பட்ஜெட்டாகவும் வந்து கொடுத்துருக்குது. இவங்க கேட்கிற பதவியெல்லாம் கொடுக்குறாங்களே, அவங்களுக்கு எல்லா ஃபேவரும் பண்ணி கொடுக்குறாங்களே, அப்படி இருந்தும் ஏன் வந்து சந்திரபாபு நாயுடு இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாரு? சந்திரபாபு நாயுடு இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலும் பேசப்படுகிறது. அதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு பி எம் ஆக ஆசைப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சந்திரபாபு நாயுடு பிரதமராக ஆசைப்படுவதாகவும் அதற்கான வேலையில வந்து அவர் மும்முரமாக இறங்கி செயல்படுவதாகவும் பல்வேறு தகவல்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்கின்றன. அந்த ஒரு வகையில தான் இப்போ திரு ஜெகன்மோகன் ரெட்டி சொன்ன ஒரு விஷயம் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை அரசியல் வட்டாரங்கள்ல ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, திரு ரேவந்த் ரெட்டிக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஒரு பெரிய அளவிலான ஒரு உறவு இருக்கு. என்ன அப்படின்னா, திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் இதுக்கு முன்னாடி தெலுங்கு தேசம் கட்சியில தான் வந்து இருந்தாரு. அவர் சந்திரபாபு நாயுடுவினுடைய செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு க்ளோஸான ரிலேஷன்ஷிப் சந்திரபாபு நாயுடுக்கும் ரேவந்த் ரெட்டிக்கும் இருந்துச்சு. ஏதோ ஒரு சில மனஸ்தாபங்களினால இப்ப அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு இயக்கங்கள்ல இருந்து பயணிச்சாலுமே கூட இன்னமும் அவர்களுக்குள்ளான அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி மூலயமாகத்தான் அவர் வந்து ராகுல் காந்தி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு தெரிய வருகிறது. இதன் மூலமாக இன்னும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வேணுமானாலும் நிகழலாம், என்ன வேணாலும் ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஓட்சோரி மாதிரியான விடயங்கள் இன்னும் இந்திய அளவில் மிகப்பெரிய அளவு ட்ரெண்ட் ஆகி இன்னும் மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் ஒரு போராட்ட களமாக மாறினால் என்ன வேணுமானாலும் நடக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் தொடர்ச்சியாக இது ஒரு பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்லையும் இது சம்பந்தமான வாதங்கள் தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேல எலெக்ஷன் கமிஷனாலையும் இந்த விஷயத்தை அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட்னாலையும் தாக்கு பிடிக்க முடியாது. என்ன இருந்தாலும் இறுதியில் நீதி மட்டுமே வெல்லும் அப்படிங்கிறது தான் நம்ம வரலாறுல தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்லையும் இது சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இன்னைக்கு கூட வந்து பார்த்தோம்னு சொன்னாக்கா ரெண்டு பேர் இறந்து விட்டதாக அவர்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். அவர்கள் இன்னைக்கு வந்து செத்தவங்க உயிரோட வந்துட்டாண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு பேர் இன்னைக்கு உயிரோட போய் சுப்ரீம் கோர்ட்ல நாங்க உயிரோட தான் இருக்கோம், எதுக்காக எங்க பெயரை வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்த அதுவும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அதற்கு எலெக்ஷன் கமிஷன் சொன்ன பதில் அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கையான ஒண்ணு. இதெல்லாம் டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்க, அதெல்லாம் ஒன்று ரெண்டு நடக்கிறதாங்க, இதெல்லாம் நடக்காமையாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக சொன்ன பதிலும் பெருமளவில் பேசுபொருளாகி எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் இந்தியா முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏன்னா இந்த ஒரு விவாதம் வந்து எல்லா பக்கமும் வந்து பரவலாக ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை இன்னைக்கு பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொண்டு அதற்கு ஃபேவராக நடப்பதை போலத்தான் அவங்க செட்டிங் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாக்காளர் பட்டியலையே அதற்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து மாத்திட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பீகாரில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆர் ரிவிஷன் கூட அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஆறரை லட்சம் வடமாநில வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்க்கப்பட போவதாக சொல்லப்பட்ட விஷயம் கூட அத மாதிரியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். இப்படி இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல விஷயம் வந்து பேசப்படுகிறது. இரண்டு நாளைக்கு முன்னாடி பீகாரினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் ஒரு விஷயத்த சொன்னாரு. இன்றைக்கு பீகாரினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு இரண்டு இடங்கள்ல வந்து ஓட்டு இருக்கக்கூடியதாக ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதுல உண்மை இருக்கிறதாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் மேல வர ஆரம்பிச்சதும் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது இந்த இடத்தில் மிக அப்பட்டமாக தெரிகிறது. இன்னும் கூடிய விரைவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வேணுமானாலும் நிகழலாம். ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் ஏதாவது ஒரு முடிவை எடுத்து இந்த ஆட்சியை கலைப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக சட்ட நிபுணர்களும் அரசியல் ஆலோசகர்களும் அரசியல் நிபுணர்களும் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ன ஒன்று அல்லது இரண்டு மாதங்கள்ல இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் என்பது வெடிக்கப் போகிறது. அது வரைக்கும் டிஸ்டாக் சேனலை தொடர்ச்சியா பாருங்க. உங்களுடைய ஆதரவுகளை டிஸ்டாக் சேனலுக்கு எப்போதும் தாங்க. நன்றி, வணக்கம்.